வணக்கம் ஆரமீகத்துக்கு முப்பதாம் தேதிக்கு தான் பிரச்சாரம் தூங்க முடியும் சின்னம் முப்பதாம் தேதி தான் கிடைக்குது அடானப்பட்ட ஆளுகளை சின்னத்துக்கு தொங்கிட்டு இருக்காங்க தேர்தல் கமிஷன் எல்லாம் தொங்க விட்டுருச்சு ஜெயலலிதா அம்மையார் அவர்களை குற்றையரும் குளையரும் ஆக கிடைக்கல பார்க்காத பாவத்திற்காக ஓபிஎஸ் அவர்களே பாவம் என்ன மாதிரி தனி சுயட்சேசனத்துக்காக அதுவும் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு நிலமை அந்த மாதிரி இருக்குது எல்லா ஆத்துக்கும் ஆண்டவன் இருக்கான் இல்லையா எனது மனு வெற்றிகரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது தமிழகத்தில் முதன் முதலில் நான் தான் தாக்கல் செய்தேன் அதே போன்று முதன் முதலில் அதீத வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் நன்றி வேலூர் தொகுதியில பசுமையாக்க வந்திருக்கேன் வேலை வாய்ப்பு உருவாக்காம இருக்காங்க வேலை வாய்ப்பை உருவாக்குவேன் நேற்று அந்த கேவி ஒரு பகுதியில மேனகம் குப்பமா என்ன நீட்ட நோட்டங்க ஒரு மாட்டு ஆஸ்பத்திரி இல்லைன்னு கதர்றாங்க பக்கத்தில் ஒரு மனுஷ ஆஸ்பத்திரி இல்லைன்னு தாமோதரப்பட்டியாத ஒரு ஊர் கேவிக்குப்பம் பக்கத்தில் மாட்டு ஆஸ்பத்திரி கூட இல்லைங்கிறாங்க இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் அல்லது மாட்டு டாக்டர் யாராவது இருந்தால் அங்கே வாங்க ஆடு மாடுகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறாங்க சின்ன ஊர் தான் இங்கே கிராமம் அது கூட இவங்க பண்ணலை ஆனால் மத்திய மாநில அரசுகள் பிரித்திக்கிட்டு இருக்காங்க இருக்கு நான் தேர்தல் நிற்கிற நோக்கமே மத்தியில் ஒரு பாசிச பிசாசாக மோதியவர்கள் வலம் வளம் வந்து கொண்டு இருக்கிறார் வேற இருக்கப்பட வேண்டும் முதல்வர் அவர்களை முன்னாள் முதல்வர்களை தீர்த்துக்கெட்டுனதே அவங்க தான் வெளிப்படைய சொல்லிகிட்டு இருக்கேன் என்ற எல்லா ஆவணங்களும் நானும் கோர்ட்டில் கேஸ் போட்டு வாங்கி வச்சிருக்கேன் அந்த பக்கம் அதிமுக அந்த பக்கம் பாஜக ரெண்டு பேரை வீழ்த்தி இந்த தொகுதியில் நான் வெற்றி பெறுவேன் நன்றி வணக்கம் ஆமாம் நான் தமிழாக நான் பயணிச்சிருக்கேன் அவர் ஏதோ ஒரு நியாயமான கோரிக்கையாக நின்றுட்டு இருக்காங்க அவரோட சின்னமும் பறிக்கப்பட்டு விட்டது தேர்தல் அனைத்தால எனக்கு கூட அந்த விவசாய சின்னம் பரிசீலனைக்கு முத முத டிக் பண்ணியிருப்பேன் ஆனால் எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கல டார்ச் லைட் கூட ஃப்ரீயா இருந்துச்சு வந்து வாங்கிக்கோங்க வாங்கிக்கங்கன்னு ஃப்ரீயா கிடைச்சிச்சு அதே நான் எடுத்துக்கல ஏன்னா அந்த விளக்கு பிடிக்கிற வேலையெல்லாம் நமக்கு வேணாம் அப்படின்ட்டு ஒரு நல்ல சின்னம் கேட்டிருக்கேன் அது கொடுமையான ஒன்று தான் அவர்களோட சின்னம் முடக்கப்பட்டிருக்கு பம்பரம் முடக்கப்பட்டிருக்கு முதல்ல இன்னைக்கு அந்த மதிமுக சார்பில் ஒருவர் ஒரு ஏதோ மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி இறந்து போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன் அது ரொம்ப துக்கமாக இருக்குது அவருடைய அண்ணா நான் சாந்தி அடைய நான் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் தேர்தல் மிகப்பெரிய இந்திய ஜனநாயக தேர்தல் திருவிழான்னு மோதியால் அறிவிக்கப்பட்டதில் முதல் முதல்ல ஒரு காவு வாங்கிருச்சு இனிமேல் அந்த மாதிரி நிகழக்கூடாது நான் எல்லாத்தையும் தான் தாக்குவேன் யார் தப்பு செய்கிறாங்களோ எல்லாத்தையும் தாக்குவேன் சும்மா குறை இருக்கிறது என்னோட வேலை அல்ல ஆக்கப்பூர்வமான திட்டங்களை வச்சுருக்கேன் நாலு அஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கடன் கொடுக்கறதுக்கான திட்டத்தை நான் அனுப்பி பண்ணுறேன் வித்தவுட் இன்ட்ரெஸ்ட் பேங்க்கு கொடுக்க விடாது அதுக்காக ட்ரஸ்ட்டு ஆரம்பிச்சு எப்படி மோதி ஐயா அவர்கள் நாற்பத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சத்தை அதான் இன்னைக்கு பேரில் தள்ளுபடி பண்ணுறாரோ நிறைய பணக்காரங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறாரோ அந்த மாதிரி ஏன் ஏழைகளுக்கு கூட கூடாது நிச்சயம் அமல்படுத்துவேன் நன்றி வணக்கம்